வாஷிங் மிஷினில் துணியை துவைச்சி துணியில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் நம்ம போக்கிடுறோம். ஆனால் அந்த துணி துவைக்கிற மிஷினில் இருக்கிற அழுக்கை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுறதே இல்லை. நீங்கள் கேட்கலாம், நான் வாஷிங் மிஷினை டப் க்ளீன் பண்ணிவிடுவேன்னு. பட் டப் க்ளீன் பண்ணுறதுனால மட்டும் நமக்கு வந்து எல்லா அழுக்குமே போயிடாது. ஒன்லி ட்ரம்மில் இருக்கிற அழுக்கை மட்டும்தான் அது சரி செய்யும். ஆனால் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நிறைய இடங்களில் வாஷிங் மிஷினில் அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கோங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம டீப் க்ளீன் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு மிஷின் வந்து லைஃப் வரும். சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, வாஷிங் மிஷினில் லிட்டு ஓப்பன் பண்ணுறப்பெல்லாம் பேட் ஸ்மெல் வருது அப்படின்னு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இதுதாங்க. ஸோ டீப் க்ளீன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு மிஷின்லேருந்து பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். அடுத்ததாக ஒவ்வொரு வாட்டியும் நம்ம துணி துவைக்கிறப்போ துணியெல்லாம் கூட பார்த்திங்கன்னா அழுக்கெல்லாம் ஒட்டி ஒட்டி வரும். அதுக்கு காரணமும் இதுதாங்க. ஸோ நீங்கள் மாதம் மாதம் க்ளீன் பண்ணுறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட்டு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணிவிடுங்க. அப்புறமா உங்களுக்கு மேஜராக எந்த ஒரு ப்ராப்ளமும் மெஷின்லேருந்து வரவே வராது. வாஷிங் மிஷினில் நீங்கள் எந்த மாடல் வச்சுருந்தாலும் பேசிக்கான க்ளீனிங் இதுதாங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி பாருங்கள், உங்கள் மிஷின் வந்து என்றைக்குமே ப்ராப்ளமே வராது. ஸோ ரொம்ப நாளைக்கு புதுசு போலயே வந்து நம்ம மிஷினை வந்து மெயின்டைன் பண்ணலாம்.